சந்திரன் யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கோ, யாருக்கெல்லாம் கெட்டிருக்கோ அப்படின்னு நினச்சிங்களா, அவங்கெல்லாம் எந்த மாதிரி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சந்திரன் சந்திரன் ஏழு ஏழு ஓகே எட்டு ஆறு நாலு ஓகே மூணு பத்து அஞ்சு. சந்திரன் யாருக்கெல்லாம் கெட்டிருக்குன்னு நினைக்கிறீங்களோ, சந்திரன் யார் ஆறு யாருக்கெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எண்களை வந்து தாராளமாக நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென்லேயே நீங்கள் வந்து தாராளமாக எழுதிக்கலாம். ப்ளூ கலர் பென்லேயே ஒயிட் ஷீட்லேயே வந்து நீங்கள் எழுதி அதை வந்து நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது நம்மளுக்கு சந்திரனுடைய தாக்கங்கள் நம்மளுக்கு குறைஞ்சி சந்திரனுடைய ஆதிக்க குணங்கள் நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம ஒரு இடத்துக்கு போனாலும் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதைகள் மற்றும் எந்த ஒரு விஷயத்துக்கு போனோமோ அந்த விஷயங்கள் நம்மளுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்களை தரும் என்பதற்காக இந்த மாதிரி எண்களை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏழு ரெண்டு ஏழு ஆ எட்டு ஆறு நாலு மூணு பத்து அஞ்சு இந்த எண்களை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பயன்படுத்தும் போது சந்திரனுடைய ஆதிக்கம் நமக்கு வந்து நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். சரிங்களா?